பிரண்டை துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு பிரண்டை வந்து எலசாக இருக்கணும். ஆ, இதான் சுத்தம் பண்ண பிரண்டை.
சரிங்களா? சுத்தம் பண்ண பிரண்டை இந்த மாதிரி தோல் வச்சது
ஆ, தோல் உரிச்சது. ஆமாம், முத்தின பிரண்டை மட்டும் எடுத்துக்கூடாது. அது வந்து நார் நாராக இருக்கும்,
எடுத்துக்கணும். நல்லா இருக்கும், டேஸ்ட் இருக்காது.
டேஸ்ட் வராது. க்ளீன் பண்ணால் கம்மியாக தான் கம்மியாக தான் வரும் கொஞ்சமாக.
நிறைய எடுத்து க்ளீன் பண்ண கொஞ்சமாக தான் வரும். ஆமாம்,
சரி, பிரண்டையை உரித்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூனு, ஓகேங்களா? கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன். எல்லாரும் நார்மலாக நல்லெண்ணெய் தான் மட்டும்தான் போடணும். பொன்னிறமாக வந்ததும் பிறகு இதில் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும்.
வெங்காயம்.
அதனால தான் சின்ன வெங்காயம் போடுறோம்.
இப்போ பூண்டு பூண்டு ரெண்டு ரெண்டு நாலு பூண்டு போட்டுக்கணும்.
நாலு பூண்டு பல் போடுங்க, அதையும் போட்டு வதக்குங்க.
வதக்கணும். ஒன் வரமிளகா வரமிளகா மூணு.
அடுத்தது காஞ்ச மிளகாய் ஒரு மூணு மிளகாய் போட்டு வதக்குங்க.
இப்போ புளி.
அடுத்தது புளி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதுக்கு.
அடுத்தது கறிவேப்பிலை, கொஞ்சமாக கறிவேப்பிலை,
ஆமாம், கருவேப்பிலை. புளி எதுக்குன்னா இருக்கக்கூடிய விஷத்தெல்லாம் எடுக்கக்கூடியது. அதனால தான் நம்ம கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறோம். ஆ, போட்டு நல்லா வதக்கணும். கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகாய்.
மிளகா வதக்கி எடுத்த பிறகு
ஆ, ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு
அதே இந்த நம்ம பிரண்டை
அடுத்து என்ன பண்ணணும்? உரிச்சு வச்ச பிரண்டைய. ஆமாம், அதனால கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கிட்டது நல்லது. ஆனால் பிரண்டை ஈஸியாக வளர்க்கலாம். உரம் தேவையில்ல, எது தேவையில்ல. ஒன்று ரெண்டு கணுவு இருக்கிறத நட்டு வச்சோம்னாலே பிரண்டை தானாக வளர்ந்து பெரிய பிரண்டையாக வரும். ஆர்கானிக் பிரண்டை நல்லா வதக்கணும்.
மருந்து நல்லா ஒரு பிரவுன் கலரா வரணும்.
ஆ, ப்ரௌன் கலருக்கு வரணும். நல்லா வதக்குங்க. பிரண்டை வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் தேங்காய், ஆமாம், போட்டு வதக்கணும்.
அது வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டு வதக்கிடுறோம்.
நல்லா வதக்கணும்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஏற்கனவே வறுத்து வச்சதை மொத்தமாக சேர்த்துக்கணும்.
ஆ ஆ இப்போ மிளகா, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், உளுத்தம் பருப்பு, பூண்டு எல்லாத்தையும் மறுபடியும் இதிலோட போட்டு நல்லா வதக்கணும்.
எல்லாம் ஒன்றா உளுத்தம் பருப்பு, புளி எல்லாம் வதக்கணும். கொஞ்ச நேரம் ஸ்டீம் ஸ்டீமில் வச்சு வறுக்கணும்.
ஆமாம், கொஞ்ச நேரம் வதக்கணும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா வாசனை வரும்.
வதக்கி வாசனை வரும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் உப்பு
ஆ, தேவையான அளவுக்கு உப்பு போடணும். ஓகே, போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்குங்க.
வதக்கணும். வதக்கணும்னா
உப்பு திட்டமாக இருந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட் இருக்கும்.
ஆமாம், பிரண்டை துவையில வந்து நல்ல டேஸ்ட் வரும், ரொம்ப நல்லது. இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்கு. இது நம்மளுடைய இது குடல்ல இருக்கிற பூச்சிகள் இதுகள்லாம் எடுக்கக்கூடிய அதுக்கு கூடிய தன்மை உண்டு இந்த பிரண்டைக்கு.
மூட்டு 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 வலியும் போகும்.
பிரண்டை வந்து நல்ல அயன் சத்து இருக்கு. அதனால வந்து பிரண்டை துவையல் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடலாம். அது ஆமாம், ஹெல்த்தி ஃபுட்டு இது.
ஹெல்த்தி ஃபுட் ஹெல்த்தி ஃபுட்
நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருள் இதெல்லாம். அதனால எங்கே சரி, இப்போ பிரண்டை வதங்கிச்சு, சரிங்களா?
வச்சிடணும். நல்லா ஆறணும். ம் எல்லாம் எல்லாமே ஆறணும்.
எல்லாமே போட்டு வதக்கியாச்சு. கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும்.
அதுக்கப்புறம் மிக்சி
எல்லாத்தையும் எடுத்து போட்டு அரைக்கணும். போட்டாச்சு அந்த வறுத்தது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் கொஞ்சம் துவையல் வந்து பேஸ்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப தண்ணி விடக்கூடாது.
ஆ தண்ணி
இஞ்சி எதுக்கு போடுறோன்னா இந்த பித் பித்தத்தை எடுக்கக்கூடியது, அதனால வந்து இஞ்சியை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
கொஞ்சம் வாசனைக்கு
நல்லா மையாக அரைக்கணும். இப்போ அரைஞ்சிடுச்சு சரிங்களா?
நாங்கள் ஆஃப் பண்ணி மிக்சி எடுக்கிறோம்.
மிக்சி ஆஃப் பண்ணி இப்போ பாருங்க துவையலை. இது துவையல், பிரண்டை துவையல். பாருங்க எவ்வளோ மைய அரைச்சாச்சு, நல்லா இருக்கு. சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அப்படியே எச்சி ஊறுங்க. இன்னும் சாப்பிடணும் சாப்பிடணும், இன்னும் வேணும் வேணும்னு கேட்கும்.
எடுத்துக்காட்டு
இந்த பாருங்க, சாதத்தில் சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்பு வலி மூட்டு வலி எல்லா வலியும் போகும்.
நெய்யை ஊற்றி சாப்பிடணும் கூட
அவ்வளோ அருமையாக இருக்கும் பிரண்டை துவையல்.
தொகையா தொகையா
சரிங்களா? நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
பிறப்பருங்க அருமையா இருக்குங்க.
அப்பா சூப்பராக இருக்கு பிரண்டை துவையல்.
எனக்கு அவருக்கும் கொடுக்குற பாருங்க, அரைச்சவருக்கும் கொடு.
ம் ஆமா
செம்ம அருமையா இருக்குதுங்க. அடுத்து இப்ப தாளிக்க போறோம், தாளிக்க போறோம் கொஞ்சம்.
ஆமா, கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஆ அவ்வளவுதான் தாளிப்பு.
சரி
தாளிச்சு கலக்குங்க, தாளிச்சு ஆ
புரியுது.
தாளிச்சதை எடுத்து அரைச்ச துவையல்ல அரைச்ச துவையல்ல போட்டு நல்லா கலக்கி எல்லாத்தையும் துவையல் எல்லாத்தையும் கலக்கிட்டு பாருங்க.
அப்படியே நாங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி
கலக்கிட்டு கலக்கு கலக்கிட்டு பாருங்க இப்போ எப்படி இருக்கும் பாருங்க துவையல் அருமையாக இருக்குங்க. தாளிப்பு செஞ்சதுக்கு பிறகு துவையலுடைய டேஸ்ட்டை மாறி போயிடணும்.
இன்னும் டேஸ்ட் மாறிட்டாங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கும். இதுதான் பிரண்டை துவையல். இனி வந்து நீ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பிரண்டை துவையல் எப்படி இருக்கு, மற்றவங்க செய்யறதை விட இது எப்படி இருக்குன்னு நாங்கள் வித்தியாசமாக செஞ்சிருக்கோம். துவையல் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். பிரண்டை துவையல் அப்பாப்பா எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு நீங்கள் சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதில் என்ன குறை எதுன்றதை சொல்லுங்க, நான் இது பண்ணுறோம். ஆனால் நாங்கள் வந்து டி வித்தியாசமாக இதை பண்ணிருக்கிறோம். பிரண்டை துவையல் உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமானது, நம்ம வீட்டிலேயே விளையக்கூடிய பிரண்டை, அவ்வளவுதான், ஆர்கானிக் பிரண்டை. நன்றி, வணக்கம்.